லட்டு செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் தான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன் எப்படி செய்யறதுன்னு. பாதியில் அம்மா வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. ஃபஸ்ட்டு வந்து சக்கரை பாகு எடுத்து வச்சுக்கலாம், அப்புறம் பூந்தி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அரை கிலோ கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நிறைய ஃபேமிலி இருக்கிறதுனால, நிறைய பேர் இருக்கிறதுனால பட்ஜெட் எங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகாது. அதை பட்ஜெட்டுங்கிற ஒரு அளவு வந்து கட்டுப்படி ஆகாது. அதனால் அரை கிலோ எடுத்திருக்கேன். மாவை வந்து சலிச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக கடையில் வாங்கிட்டு வந்தீங்கனாலும் ஒரு முறை சலிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து செய்யுங்க. இப்போ நான் மாவை சலிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இந்த பக்கம் சர்க்கரையை வந்து நான் வந்து பாகு எடுத்துக்கிறேன். ஒரு கிலோ சர்க்கரை பாக்கெட் அப்படியே எடுத்து வச்சிருக்கேன். அரை கிலோக்கு ஒரு கிலோ அளவு, அதுதான் கரெக்டு. ஒரு கிலோ சொன்னாலும் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சிருவோம் சர்க்கரையை. பாருங்க, இவ்வளோண்டு அளவு வந்து எடுத்துட்டேன். தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்க வேணாம், ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். இந்த கப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடலை மாவு நான் அளந்து எடுத்தேன். கப்பில் அளவும் சொல்லிடுறேன். ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்தீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு ஃபுல்லாக வந்து சர்க்கரை அளந்துக்கோங்க. கொஞ்சம் கோபுரமாவோ இல்லை நல்லா ஃபுல்லாவோ சர்க்கரை அளந்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
ரெண்டு கப்பு மாவு, ரெண்டு கப்பு சர்க்கரை, அரை கப்பு தண்ணி.
அரை கப்பு தண்ணி. தண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையவே வைக்கல நான், கொஞ்சமாக வைக்கணும். ரொம்ப நிறைய வச்சிட்டோம்னா உருண்டை பிடிக்க முடியாது, இலகிட்டே போகும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும் தண்ணி. நம்ம சர்க்கரை சேர்த்து அது கொஞ்சம் முழுகிற அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். சர்க்கரை கரையிற வரைக்கும் கொஞ்சம் தீ ஃபுல்லாக வச்சுக்குவேன் நான். அதுக்கப்புறம் வந்து கம்மி லோ ஃப்ளேமில் வச்சுக்குவேன். தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக வச்சிருக்கிறதுனால சர்க்கரை ஒரு சில டைம் கரையிறதுக்குள்ளவே எனக்கு வந்து பாகு வந்துடும், ஒரு கம்பி பதம் வந்துடும். அதனால் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக வந்து நம்ம பண்ணணும், எங்கேயும் அசையாமல். தண்ணி எவ்வளோ கம்மியாக வைக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரத்தில் பாகு வந்து வந்துடும். ஒரு கம்பி பதம் வந்து நமக்கு இப்போ பாகு எடுக்கணும். இப்போ பாகு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு ஒரு கம்பி பதத்துக்கு. கொஞ்சம் பாகு எடுத்து தெரியுதாப்பா? இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கம்பி மாதிரி ஒரு லைன் வரணும். அதுதான் கரெக்டான பதம். இப்போ நல்லாவே வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஒரு கம்பி பதம் இருக்கணும். அதிகமாகலாம் வந்து பாகு போயிடுச்சுன்னா லட்டு வந்து ரொம்ப ஹார்டாக வந்துடும், நல்லா சாஃப்டாக இருக்காது. நம்ம ஒரு நாலஞ்சு நாள் வச்சு சாப்பிட்றனும் போது கொஞ்சம் சாஃப்டாகவே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இது கூடவே நான் வந்து கொஞ்சம் ஃப்ளேவருக்காக ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கிறேன். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அப்படியே எடுத்து வச்சிடலாம். கடலை மாவு அரை கிலோ எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். எப்போவுமே எந்த ஸ்வீட் பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம பண்ணிக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பூந்தி வந்து நல்லா எலும்பி வரத்துக்காக ரெண்டே ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். லெமன் எல்லோ ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃபுட் கலருக்கு பதிலாக மஞ்சள் தூள் கூட கொஞ்சம் கலருக்காக சேர்த்துக்கலாம். இல்லை கலரே வேண்டாம் லட்டு அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் எதுவுமே சேர்க்காம கூட பண்ணலாம். கூடவே தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு வந்து கரைச்சிக்கலாம். நல்லா உருண்டைகளெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. எண்ணெயில் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா உருண்டை எதுனா இருந்துச்சுன்னா வெடிக்கும். நல்லா நைஸாக வந்து விஸ்க் வச்சு நான் கலந்துக்கிறேன்.
நல்லா கட்டி இல்லாமல் தோசை மாவு பதத்துக்கு மாவு கரைச்சிக்கலாம்.
ஆமாம், தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு வந்து நான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். முதல்ல ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உருண்டைகள் இல்லாமல் நல்லா நைஸாக கரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் மாவு கரைக்கணும். மாவை எடுத்து ஊற்றும் போது அப்படியே ஒரு ஃப்ளோவில் அப்படியே இந்த மாதிரி தண்ணியாக விடணும், கெட்டியாக இல்லாமல்.
ஆமாம், அந்த இது மாதிரி வரக்கூடாது.
தோசை மாவு பதம் ம், தோசை மாவு பதம் கரெக்டு.
ஏன்னா நம்ம வீடியோவில் வந்து பிரியா வீட்டில் வந்து நான் மிக்சரு அதெல்லாம் வந்து செஞ்சுருந்தேன். லட்டு வீடியோ காட்டுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருந்தீங்க.
ஆமாம்
அதனால் கண்டிப்பாக அதுக்காகவே உங்களுக்காக வந்து லட்டு செய்யலாம். பிரியா இங்கே வந்திருக்கு ரெண்டு பேர். ஏன்னா லட்டு செய்யறதுக்கு ரெண்டு பேர் வேணும், ஒரு கரண்டி கழுவி கொடுக்கணும், வீடியோ எடுக்கிறதுக்கு வேணும். அதனால் பிரியா வந்ததை வச்சு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செஞ்சிடறோம் நாங்கள் இங்கே உங்களுக்காக தான். என்ன காயம்?
அம்மா, அது மட்டும் நாங்கள் எடுக்கல ரெசிபி.
ஆமாம்,
எண்ணெய் வந்து நல்லா சூடேறணும். மாவு இப்படி போட்டதுமே அப்படியே டக்குன்னு எலும்பணும், வெயிட் பண்ணி எலும்பாமல் டக்குன்னு எலும்பணும். அப்போ தான் வந்து அந்த முத்து முத்தாக வரலன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அது ஒரு ரீசன்.
எண்ணெய் நல்லா காயணும். ம்
அப்புறம் மாவு ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் முத்து முத்தாக வராது. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து தேய்க்கிற மாதிரி இருக்கும், அதுவும் முத்து முத்தாக வருமா என்னன்னு தெரில.
ஃபஸ்ட்டு செய்கிறவங்களுக்கு தெரியாமல் கொஞ்சம் வால் வாலாக ஊந்துட்டா கூட பிரச்சனை கிடையாது.
ம்,
மிக்சியில் வச்சு சும்மா ஒரு லைட்டாக ஒரு சுற்று சுற்றிங்கன்னா லட்டு.
நானும் அரைச்சி தான் சேர்ப்பேன்.
ஆ அதனால் வந்து அதெல்லாம் ஒன்றும் பயம், லட்டு செய்கிறதெல்லாம் ஈஸிங்க. ஆனால் பாகு மட்டும் கொஞ்சம் கரெக்டாக எடுத்துக்கணும், அவ்வளோதான்.
ஆ, பாகு ரொம்ப கரெக்டாக எடுத்துடணும். மாவை எடுத்து எண்ணெயில் விட்டதுமே டக்குன்னு எழும்பணும். என்னம்மா ஒன்று எழும்புது ஒன்று எழும்ப மாட்டேங்குது உங்கள் கடாயில்.
இல்லை கடாய் எல்லாமே பழசு இல்லை பிரியா, ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம், ஆதி காலத்து கடாய் பாருங்கள், இதெல்லாம் எலும்புது.
ஆ எல்லாமே அங்கே இருக்குது.
ஒவ்வொரு முறையும் மாவை வந்து பாத்திரத்தில் எடுக்கும்போது க கலந்து கொடுத்துட்டு கலந்து கொடுத்துட்டு எடுங்க. எங்ககிட்ட பூந்தி கரண்டி இல்லை, அதனால் நாங்கள் வந்து இந்த கண்ணு கரண்டி ஜல்லி கரண்டிலே வந்து பண்ணுறோம். லட்டு பூந்திக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வந்து ஃப்ரை பண்ணக்கூடாது. ஒரு முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் அவ்வளோதான். முப்பது செகண்டே கரெக்டாக இருக்கும். தீ ஃபுல்லாக வச்சு தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ணுன்றதுனால முப்பதே செகண்டில் நீங்கள் எடுத்துருங்க. நாங்கள் வந்து கணக்கு வச்சுக்குவோம். மாவை கரண்டியில் ஊற்றிட்டு அம்மா போய் அதை கழுவிட்டு வரத்துக்குள்ளே
கழுவி தொடச்சி கொடுக்கறதுக்குள்ளே வந்து பூந்தி ரெடி ஆகிடும். அதுதான் எங்களுடைய கணக்கு.
ரெடி ஆகிடும். மொறு மொறுன்னு வரக்கூடாது, சாஃப்டாகவே இருக்கணும், ஆனால் வெந்திருக்கணும். அது முப்பது செகண்ட் போதும், கரெக்டாக இருக்கும். மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீரா வந்து இந்த சர்க்கரை பாகு வந்து அப்சர்வ் ஆகாது பூந்திக்குள்ளே. சாஃப்டாக இருந்தால் தான் நல்லா அப்சர்வ் ஆகும்.
ஒரு நல்ல துணி வந்து சுத்தமான துணி வச்சுட்டு கழுவிட்டு தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு விடும்போது மாவு வந்து ஒட்டாது, நல்லா வந்து குண்டு குண்டாக வந்து ஒரு மாதிரி ஸ்பீடாக ஒரு ஃப்ளோரெல்லாம் இறங்கும். இல்லை பிரியா, இறங்கும் நல்லா சூப்பராக.
ஒரு ஃப்ளோவாக இறங்கும்.
ஆனால் குண்டு குண்டாக இருக்குது, கொஞ்சம் லைட்டாக வாலாக இருக்குது, சூப்பராக இருப்பார் குண்டு குண்டாக நல்லா.
குண்டு குண்டாக தான் வருது.
இந்த மாதிரி துணி வச்சிங்கன்னு தொடச்சி தொடச்சி கொடுங்க, சீக்கிரமாக ஆயிடும். ஒரு ஆள் வேணும் ஆனால்.
கடையிலலாம் அதெல்லாம் கழுவுறதெல்லாம் இல்லை, அவங்க அப்படியே வழிச்சிட்டு போடுவாங்க. அது நமக்கு வர்றதில்லைங்க.
ஆமாம்,
நான் எப்போவுமே இப்படி தான் செய்கிறது. ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஊற்றுங்க. ஒரு சிலர் தேய்ப்பாங்க கரண்டி வச்சோம். எனக்கு அந்த தேய்க்கிற வேலையே இல்லை, ஏன்னா அப்படியே கீழே விழுந்துடும் நமக்கு. அந்த பதத்தில் தான் நம்ம மாவு கரைக்கிறோம்.
இதே மாதிரி எல்லா மாவும் பூந்தி சுட்டு எடுத்துடலாம்.
பூந்தி வந்து பொரிச்சாச்சு. அரை கிலோக்கு பாருங்கள், ஒரு பேஷனில் முக்கால்வாசி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் மிக்சியில் போட்டு நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன்.
கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது பூந்தி கரண்டி இல்லாதனால கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால சும்மா ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம்.
கரண்டி ஆ ஆமாம், பல்ஸ் மோட்லேயே ஒரு ரெண்டு திருப்பி திருப்பி எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் அரைப்பட்டும் இருக்கும், கொஞ்சம் பூந்தியுமே முழுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பூந்தி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரைச்சும் அரைக்காமலும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் சர்க்கரை பாகு வந்து ஃபஸ்ட்டே ரெடி பண்ணதுனால நான் வந்து இப்போ ஒரு டைம் சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சூட்டில் போட்டு பண்ணும் போது தான் நல்லா வந்து இதுவாகும். பச்சை கற்பூரம் ஒரு பேக்கெட் ஃபுல்லாக வாங்கிட்டு வந்தாங்கங்க, எங்கே வச்சாங்கன்னு தெரியல.
எங்கே வச்சேனே தெரியல.
அதனால் இப்போ போய் கடையில் வாங்கிட்டு வந்தார்.
ஆனால் அந்த லட்டுக்கு ஆமாம்,
இங்கே பார்த்தீங்கன்னா அளவு இத்தினூண்டு தான் இருக்கும், ஒரு பிஞ்சு கூட இல்லை, அதுக்கும் கம்மியாக. அது வந்து நல்லா இப்படி நுணுக்கிட்டு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ இருக்குன்னு.
ஆனால் லட்டுக்கு வந்து அந்த கொஞ்சோண்டு கற்பூரமும் அந்த லவங்கமும் சேர்த்தா மட்டும்தான் அந்த லட்டோட ஸ்மெல் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றது.
அந்த மணத்துக்காக, அந்த ஃப்ளேவருக்காக சூப்பராக இருக்கும். இப்போ இதோட சேர்த்துடலாம். ஆனால் நான் உருண்டை பிடிக்கும் போது அந்த கிராம்பு எடுத்துருவேன் நான். ஐயம்மா சூடாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அழுத்தி வச்சிட்டோம்னா நல்லா ஊற ஊற கெட்டியாக வந்துடும். நான் வந்து உடனே எல்லாம் உருண்டை பிடிக்க மாட்டோம்லாமா, நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் பிடிப்போம். காலைல செய்கிறோம் அப்படின்னா மதியம் தான் உருண்டை பிடிப்போம்.
அது நல்லா ஊறணும்.
கலந்து விட்டு கலந்து விட்டு நல்லா அழுத்தி விட்டுருவோம். அப்படியே நல்லா அப்சர்வ்
அப்போ தான் வந்து பூந்தி ஃபுல்லாக வந்து ஸ்வீட் வந்து நல்லா இறங்கும்.
இறங்கியிருக்கும். எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா இப்படி டைட்டாக இப்போ வந்து அப்படியே அழுத்தி விட்டுறலாம்.
நம்ம வந்து காலையில் செஞ்சுட்டு சாயங்காலம் கூட லட்டு பிடிக்கலாம், நைட்டு செஞ்சுட்டு காலையில் லட்டு பிடிக்கலாம். நாங்கள் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் மட்டும் நல்லா ஊற வச்சுட்டு அப்புறமா நம்ம பார்க்கலாம்.
அப்பப்போ கொஞ்சம் கலந்து கொடுத்துட்டு அப்படியே அழுத்தி வச்சுருங்க. மேலே இருக்கிற பூந்தியெல்லாம் கொஞ்சம் உள்ளே இறங்குச்சுன்னா கொஞ்சம் ஜீரா வந்து அப்சர்வ் ஆகும். அவ்வளோதான். பூந்தி வந்து பிடிக்கிற பதத்துக்கு நல்லா கொஞ்சம் பாகெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிட்டு கெட்டி ஆகிடுச்சு. லட்டு பிடிக்கிறதுக்கு இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ கடைசியாக இது கூட நெய் வந்து கடைசியாக இது கூட நெய்யில் முந்திரி திராட்சை சேர்த்துட்டு இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு நெய் எவ்வளோ பிடிச்சிருக்கோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கோங்க.
நீயே சேரு பிரியா, ஒரு மூணு ஸ்பூனு, ஆ இன்னொன்று கூட போடு.
இன்னும் போட்டால் ம்
நம்ம என்றைக்கோ ஒரு நாளைக்கு செய்கிறோங்க, ஆடிக்கு அமாவாசை இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி செய்கிறோம். கொஞ்சம் நிறைய நெய் போட்டு தான் சாப்பிட்லாமே.
முந்திரியும் அதே மாதிரி எங்கள் அம்மா நிறையா போட்டாங்க.
போட்டு தள்ளி விடாது.
அதாவது உடச்சி போட்டிருக்கோம் நாங்கள். அப்படியே லாஸ்ட் டைம் நான் அப்படி தான் போட்டிருந்தேன். அதே மாதிரி அம்மா சொல்லிட்டாங்க, மேலெல்லாம் ஷோக்கெலாம் ஒன்றும் வைக்க வேண்டாம், நீ அப்படியே உருண்டை பொடி போதும் கடிச்சு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து பொடியாகவே கட் பண்ணி போட்டேன்.
வாய்க்கு கடிப்பட்டா போதும்.
ம்
அப்படின்னு பார்த்தா திராட்சையே வேணாம், நாங்களாம் திராட்சை பொறுக்கிற கேஸு.
திராட்சை எடுத்து வச்சுடுவாங்க இந்த பக்கம்.
முந்திரி போ சரி உலர் திராட்சை போட்டுக்கிறேன், உலர உலர் திராட்சை போட்டு நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுமே ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது முந்திரி திராட்சையை அந்த நெய்யோடு சேர்த்துடலாம். அப்படியே
முந்திரி திராட்சை நெய்யில் வதக்கிறத லட்டோட சேர்த்துக்கலாம்.
ஆ நெய்யோடு சேர்த்துக்கலாம். லட்டில் லட்டோடு சேர்த்துக்கலாமா?
இல்லை, நெய்யோடு சேர்த்துக்கலாம். நீ நீ முதல்ல
ஆ நெய்யோடு தானேப்பா சேர்க்கணும். இதில் நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ உருண்டை பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்கும் உருண்டை பிடிக்கிறதுக்கு லட்டு. பாருங்கள், கரெக்டான பதம்.
ம்
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே எடுத்து உருண்டை பண்ணிக்கலாம். அம்மா மேலே வந்து ஷோக்கு வந்து முந்திரி திராட்சைலாம் வைக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. நான் அப்படியே எடுத்து உருண்டை பண்ணிக்கிறேன். அம்மா சின்ன சின்ன உருண்டை போதுமா இல்லை கொஞ்சம் பெருசாக பண்ணவா?
ஆ சின்ன சின்னதாக போதும்.
சின்ன சின்னதாக போடு, சின்னதாக போடு, நல்லாயிருக்கும்.
சின்னதா இந்த சைஸே போதும் இப்போது.
ஆமாம், அன்னைக்கு வீட்டில் செஞ்சல உங்கள் வீட்டில்.
ஆமாம் ஆமாம், இது இந்த சைஸ் தான்.
ஆ
அவ்வளோதாங்க.
ஆ போதும் பிரியா, போதும்.
Okay, super.
கையில் வந்து நெய்யுங்க கொஞ்சம் நிறையா ஊற்ற சொன்னாங்க பார்த்தீங்களா, அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இதே மாதிரி லட்டு வந்து சின்ன சின்ன சைஸாக நான் வந்து உருண்டை பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். லட்டு வந்து பிடிச்சாச்சு. ரெண்டு தட்டில் வந்திருக்கு. கவுண்ட் பண்ணல நான்.
எல்லா லட்டும் பிடிச்சிட்டோம். அரை கிலோ மாவு போட்டோம் தானே, கவுண்ட் பண்ணிவிடுவோம்.
ஆமாம் ஆமாம்,
இதை நீ என்ன, இது என்ன மூணு அறுபது லட்டு,
குட்டி குட்டியாக இருக்கிறதுனால வந்திருக்கு போல்.
அறுபது லட்டு வந்துக்குதுங்க. அரை கிலோ கடலை மாவு, ஒரு கிலோ சர்க்கரையா, ஒரு நூறு
ம்
ஆ, ஒரு கிலோ சர்க்கரை.
கிராம் கம்மி பண்ணிட்டோம், அவ்வளோதான். ஆ
ம் லட்டு ரெடி ஆயிடுச்சு. அரை கிலோ கடலை மாவுங்க. அதை வச்சு நாங்கள் அறுபது லட்டு அறுபது லட்டு கிட்டத்தட்ட பண்ணியிருக்கோம். கொஞ்சம் சின்னதாகவும் இருக்குது, கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது. ஒரே சைஸில் போட்டால் ஒரு ஐம்பது லட்டு வரும் நமக்கு.
ஆமாம், கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஐம்பது வரும்.
ம்
மீடியம் சைஸாக இருக்கிறதால அறுபது லட்டு வந்தது. ஃபங்க்ஷனுக்குன்னா இந்த அளவுக்கு லட்டு இருந்தால் போதும். இப்போ நான் வந்து இந்த லட்டை வந்து உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள்.
ம் சாப்பிட்டு காட்டுறேன்னு சொன்னால் கூட பரவாயில்ல.
சாப்பிட்டு காமிக்கிறேன். இல்லை இப்படி புட்டா பாருங்கள் எப்படி வருது. இந்த மாதிரி இருக்கணும். கண்ணு கண்ணாக லட்டு வந்து நல்லா மெத்து நல்லா சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்க்கலாம். லட்டுலாம் நானும் அக்கா தான் ரொம்ப சாப்பிட முடியும்.
எங்கள் வீட்டுக்கு வேறு ஒரு குட்டி பையன் வரான். அதனால் அவனும் இந்த மாதிரி வீட்டுக்கு வந்தாலே ஏதாவது செஞ்சு கொடு சித்தி, செஞ்சு கொடு அம்மான்னு கேட்டே இருப்பான் அக்கா பையன். ஸோ கரெக்டாக அவன் வர டைமுக்கு நாங்கள் லட்டும் பண்ணிட்டோம்.
ஆமாம்.
லட்டு வந்து நாங்கள் சொன்ன அளவு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். அப்படி உங்களுக்கு இது சரியாக புரியல அப்படின்னாலும் என்னோடய சேனலில் வந்து பாருங்கள்,
ஓ ரெக்கமெண்டா?
தமிழ் ஃபுட் மசாலா சேனலில் வந்து பாருங்கள்.
ஆ அதில் வந்து நிறைய லட்டு போட்டுக்குது பிரியா. ஒரு கிலோவில், அரை கிலோவில், ஒரு கப்பில்.
ஒரு கப்பில் வெறும் laddu in Tamil food masala அப்படின்னு போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து வந்துடும்.
ம் நிறைய நிறைய வரும் முறுக்கு, லட்டு, மைசூர் பாக்கெல்லாம்.
ஒரு சில ப்ரமோஷன் பண்ணிக்கிட்டேன்.
ஆமாம், அதனால் வந்து புரியலைன்னா நீங்கள் வந்து தமிழ் ஃபுட் மசாலா அந்த சேனலில் போயிட்டு நம்ம பொண்ணோட சேனலில் வந்து நிறையா ஸ்நாக் இருக்குது, லட்டு, மைசூர் பாக்கு எல்லாமே இருக்குது. நீங்கள் போய் பார்க்கலாம்.
அப்புறம் இப்போ ஏன் லட்டு நாங்கள் செஞ்சு காட்டணும் அப்படின்னா, நாங்கள் எங்கள் நாத்தனார் ஃபங்க்ஷனுக்கு சொல்லியிருப்போம் ஸ்டார்டிங்கில் வீடியோவில்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்காக தான் வந்து செஞ்சோம் அன்றைக்கி. ஆனால் வீடியோ எடுக்க முடியல. அன்றைக்கி வந்து கமெண்ட்ஸில் லட்டு மட்டும் மிஸ்ஸிங்மா, அதுவும் ரெசிபி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க.
ஆ அப்படின்னு கேட்டு இருந்தேங்க. ம்
அதனால் சரி இன்றைக்கி அவங்களுக்காக நாங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ரெசிபி வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், அம்மா வந்து செஞ்சு கொடுப்பாங்க.
ஆ கண்டிப்பாக. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.